ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நான் காலையில் என்ன வேலை செய்கிறேன்றதை நான் இப்போ வந்து காமிக்கிறேன். இந்த குக்கரில் வந்து நான் பருப்பு வச்சுருக்கேன். அப்புறம் சாம்பாருக்கு வந்து காயெல்லாம் கொஞ்சம் அரிஞ்சு வச்சுட்டு இந்த பொங்கல் வேலையை கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன வேலையை நான் செஞ்சிட்ருக்கிறத வீடியோவில் வந்து நான் நிறைய உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். சரி, இந்த வேலையெல்லாம் கொஞ்சம் முடிச்சு வச்சா தான் காலை வேலையெல்லாம் முடிச்சுட்டு, அதான் டிஃபன் வேலையை முடிச்சுட்டு காலைல மதியத்துக்கு வேணும் ஏதோ சாம்பார் நம்ம ஏதோ ஒரு குழம்பு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா சாதம் மட்டும் சாப்பிட்றப்ப நம்ம சூடாக ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கான வேலையை தான் இப்போ நான் செஞ்சிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மத்தியானம் அப்புறம் வாழைக்காய் வறுவலுக்கும் இந்த மாதிரி காயெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து வச்சிட்ருக்கேன். ஏன்னா காய் கொஞ்சம் சாம்பார் கம்மியாக இருக்கனால இனிமேல் தான் மார்க்கெட்டில் போய் வாங்கணும். அதனால் நான் கத்திரிக்காய் கொஞ்சம் நிறைய சாம்பாரில் போட்டால் எங்களுக்கு பிடிக்கும், அதனால் கொஞ்சம் நிறையவே சேர்த்துருக்கேன். இப்போ புளி ஊற வச்சுட்டேன். ரசத்துக்கும் எல்லாத்துக்குமே, ரசத்துக்கும் சாம்பாருக்கும் தக்காளி இதெல்லாமே கொஞ்சம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை பார்த்து எடுத்து போட்டுக்கணும். இப்போ இதெல்லாம் கொஞ்சம் ஏற கட்டிட்டு தான் நான் வந்து பார்க்கணும். காலைல தோசை ஊற்றுனது இதெல்லாம் கொஞ்சம் இருக்குது. மீதி வந்து இந்த ஜாமானுமே நான் விளக்கி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு தான் அந்த சாம்பார் இதை மட்டும் ரசம் மட்டும் வச்சிட்டோம்னா நம்ம பொரியலும் சாதம் மட்டும் இப்போ சூடாக வச்சுக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் மாங்காவுமே ஒன்று எடுத்து வச்சுருக்கேன், அதை காட்ட மறந்துட்டேன். ஒரு சின்ன மாங்காய். இதனால் வந்து இது மாதிரி தான் கலர் மேலெல்லாம் கருப்பாக தெரியும். இதை வந்து நான் சிலப்போ ரொம்ப கருப்பாக இருந்ததுன்னா பார்க்க என்னமோ போல் இருக்குன்னு சாப்பிடவே பிடிக்க மாட்டேங்குது. அதனால் தோலை மட்டும் நான் லைட்டாக மேலே லைட்டாக மட்டும், ஃபுல்லாக இல்லை, லைட்டாக அந்த கருப்பாக இருக்க தோலை மட்டும் லைட்டாக சேர்த்துட்டே சாம்பாரில் போட்டுப்பேன். வேறு என்ன வேலை செய்யணுன்றதை நான் அடுத்த இதில் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வாழைக்காய் சேர்த்து வச்சது வந்து நான் அரிஞ்சு வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் மிளகு தக்காளி ரசம் தான் இதுவுமே செஞ்சுட்டேன். இது பார்த்திங்கன்னா சாம்பாருமே ரெடி பண்ணியாச்சு. இது குக்கர்லேயே இருந்ததுன்னா கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால நான் இதுலேயே வெயிட்டை போட்டு அப்படியே வச்சுருக்கேன். சாதம் மட்டும் வந்து நம்ம அப்போ வச்சுக்கலான்னு அது மட்டும்தான் நான் வந்து அப்போ வாழைக்காயும் அதையும் வறுத்துட்டு சாதம் மட்டும் நம்ம ஒரு மணிக்கு சாப்பிட்டோன்னா 12 மணி அப்படி வச்சோம்னா சூடாக இருக்கும். இப்போ நான் வேறு என்ன பண்ண போகிறேன்னா, பெயிண்ட் அடிக்கிறதுக்காக வெளியில் வந்து கொஞ்சம் கண்ணாமண்ணான்னு இருக்கிறதெல்லாம் லைட்டாக அப்படியே ஃபினிஷ் பண்ணி விடலான்னு பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தான் கொஞ்சம் சுரண்டலான்னு இருக்கேன், அதை தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், இது வந்து உப்புத்தாள்னு சொல்லுவாங்க. இது வந்து பெயிண்ட் அடிக்கிற கடையில் இது கிடைக்கும் நமக்கு. இந்த மாதிரி வந்து ஒரு 6 ரூபாய் 7 ரூபாய் அப்படி தான் இருக்கும் இந்த சீட்டு. இந்த மாதிரி சைஸில் இருக்கும். நம்ம இந்த அளவுக்கு நம்ம வந்து சின்னதாக வெட்டிக்கிட்டு இந்த பெயிண்ட்டு சொன்னோம் பார்த்தீங்களா, மேலெல்லாம் கொஞ்சம் கரை கரையாக இருக்கிறது லைட்டாக தீத்தி விட்டுட்டு எண்ணெய் கரையெல்லாம் விளக்கேற்றுற இடத்துல எண்ணெய் கரை மாதிரி ரொம்ப படிஞ்சு போயிருக்கு. அதை தீர்த்திட்டு மேலே அடித்து விட்டேன் ஒரு தரம். ஆனால் அது வந்து அது போகலை. அது எண்ணெய் கரை ரொம்ப கரை தெரியுது. அதனால் அதை நல்லா தீர்த்திட்டு பழைய பெயிண்ட் வர அளவுக்கு தீர்த்திட்டு திரும்ப மேலே பெயிண்ட் அடிக்கலான் இருக்கேன். அதை தான் இப்போ வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளக்கேற்றுற மாடத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த எண்ணெய் கரை வந்து முதல்ல பெயிண்ட் அடிச்சு கொஞ்ச நாளாக நாங்கள் இந்த மாதிரி ஆயிடுச்சு. திரும்ப வந்து நான் அந்த கலர் பெயிண்ட் இல்லைன்னு வேறு கலர் அடிச்சிருப்போம். உங்களுக்கு டிஃப்ரெண்ட் லைட்டாக தெரியும் பாருங்கள். வேறு இடத்துல அடித்த பெயிண்ட்டு தான் இருந்ததுனால நான் அதை அடித்து விட்டேன். ஆனால் அது வந்து தனியாக தான் தெரிஞ்சது. இருந்தாலும் இந்த மாதிரி எண்ணெய் கரை தெரியாமல் இருக்குமேனு அடித்தேன். ஆனால் அது வந்து சரியாக வந்து வரல. இப்போ பாருங்கள், இது எண்ணெய் கிளம்புனது இதெல்லாம் வந்து அப்படியே தெரியுது. சரி, அது ஃபுல்லாக நம்ம தீர்த்துட்டு நீ பெயிண்ட் பண்ணலாம் தான் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உப்பு தள்ளால் தான் தீர்த்த போகிறேன். நான் ஆடியோ வீடியோ ஒன்றாவே நான் இப்போ வந்து பண்ணிகிட்ருக்கனால இதை வந்து தீர்த்துறது வந்து உங்களுக்கு நான் காமிக்கல. அதாவது வீடியோ மட்டும்தான் இது பண்ண போகிறேன், தீர்த்திட்டு தான் காட்ட போகிறேன். ஏன்னா பேசிகிட்டே காமிச்சோம்னா இது சத்தம் அதிகமாக கேட்கும், அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நான் நல்லா சுரண்டிட்டேன், உப்புத்தாள் போட்டும் தீர்த்திட்டேன். அப்புறம் இது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல உப்புத்தாள் போட்டால் அந்த அளவு வரல, ஒரு இரும்பு ஆள் மாதிரி வச்சுக்கிட்டு நான் இதை கொஞ்சம் நல்லாவே தீர்த்தி எடுத்துட்டேன். இது தீர்த்தி எடுத்தால் தான் நம்ம பெயிண்ட் பண்ணால் வந்து ஒட்டும். அது அப்பயே பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் கரை இதை பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு மாதிரி ஈரம் படர்ந்து போய் இந்த அந்தளவுக்குலாம் வரல. இதுவே ரொம்ப சிரமப்பட்டு தான் நான் சுரண்டி எடுத்திருக்கேன். இது வரைக்குமே நான் கொஞ்சம் சுரண்டிட்டேன். இது நீட்டாக வந்து நல்லா வந்து ஊற்றிடுச்சு, எண்ணெய் வடிஞ்சிடுச்சு. இது பார்த்திங்கன்னா இப்போ நல்லா வந்து நான் சுரண்டி இதை எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம பெருக்கிட்டு தான் க்ளீன் பண்ணிட்டு தான் திரும்ப பெயிண்ட் பண்ணணும். இது எப்படின்னு அடுத்த இதில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாவே உங்களுக்கு தெரியும் அந்த இடத்துல வந்து சொன்னதுன்னு சொல்லி காமிச்சது எல்லாமே நான் வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன் பாருங்கள். க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி சுத்தமாக எல்லாமே நல்லா பெயிண்ட் ப்ரஷ்ஷாலே தள்ளி க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ நான் பெயிண்ட் அடிக்கிறதுக்கு என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ப்ரெஷ்ஷு, இந்த மாதிரி நான் இந்த ப்ளூ வந்து சொன்னேன் இல்லையா, அது ரூமில் அடித்த ப்ளூ தான், வேறு இடத்துல அடித்தது. ஆனால் வந்து இதுக்கு நான் அந்த ப்ளூ இல்லாதனால இது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அப்புறமா இந்த கலர் வாங்கி அடிச்சிக்கலான்னு இந்த கலர் தான் நான் படிக்க போகிறேன். ஒரு கை துடைக்கிறதுக்கு ஒரு துணி வச்சுருக்கேன். இவ்வளோ தான் இப்போ பெயிண்ட் அடிக்க தேவையானதை எடுத்து வச்சுருக்கேன். இது எப்படி பண்ணுறதுன்னு நான் காமிக்கிறேன். ப்ரெஷ்ஷு வந்து என்கிட்ட சின்னது இல்லை, அதனால் நான் பெருசு தான் யூஸ் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை அடித்த பிறகு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இப்போ பெயிண்ட் பண்ணிட்டேன். ஏன்னா நானே வந்து இப்போ நான் வந்து வீடியோ எடுக்கிறதுனால ஒரு கையில் பிடிச்சிட்டே செய்கிறதுனால என்னால் அதை காட்ட முடியல. ரெண்டாவது வந்து ஃபோன்லேயும் வந்து வாரி சலுப்பாக அடிச்சிரும் பெயிண்ட்டு. அதனால தான் நான் வந்து அடிச்சுட்டு உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை. நம்ம தண்ணி வந்து தேவையான அளவு மட்டும் லிக்விடாக நல்லா கலந்துக்கிட்டு நம்ம வந்து கலக்கி விட்டுட்டு அடிக்க வேண்டியதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ஈவனாக நம்ம நிறைய எடுத்து உள்ள விட்டுறாமல் நம்ம லைட்டாக அழுத்து அந்த டப்பாலேயே லைட்டாக நம்ம வந்து வழித்து விட்டுட்டு நம்ம அப்படியே அடிச்சிட வேண்டியதான். இந்த அருகால்கிட்ட மட்டும் லைட்டாக இருக்கிறத நான் இந்த மாதிரி தொடச்சி விட்டுக்கிறேன். ஏன்னா எக்ஸ்ட்ராவாக வந்து இந்த மாதிரிலாம் பட்டுதுன்னா வெள்ளை வெள்ளையாக தெரியும். அதனால் நம்ம அதை மட்டும் இந்த மாதிரி மேலே லைட்டாக வரம்பில் இருக்கிறத மட்டும் நம்ம அப்படியே தொடச்சிக்கலாம். இந்த மாதிரி தொடச்சிட்டோம்னா நம்ம ஆரம்பத்துலேயே அது காஞ்சிரும். காயத்துக்கு முன்னாடி நல்லாயிருக்கும். நான் இந்த ஓரம்லாம் வந்து நான் அந்த அளவு அடிக்கலை ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இப்போ எங்கெங்கே கரைப்பட்டிருக்கோ நான் அங்கே மட்டும்தான் கொஞ்சம் அடிச்சிருக்கேன். ஏன்னா இப்போ இந்த பெயிண்ட் வந்து என்கிட்ட கொஞ்சம் தான் இருக்குது. இப்போ வந்து அந்த ஆயில் பட்டது நான் சொன்னேன் பார்த்தீங்களா, எண்ணெய் கரை இருக்குதுன்னு, அந்த இடத்த மட்டும் நான் இன்னும் 2-3 தடவை அடித்தா தான் அது போகும்னு நினைக்கிறேன். அதனால் அந்த இடம் மட்டுமே இப்போயே நான் வந்து 2 தடவை அடித்து விட்டுருக்கேன். இது எப்படி இருக்குன்னு காஞ்சாதான் தான் தெரியும். காஞ்சாதான் நான் வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் கீழே இந்த வரைக்கும் நான் அடித்து விட்டுருக்கேன்.
கீழே பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் செஞ்சிருச்சு. நம்ம கையோடு வந்து இந்த மாதிரி தொடச்சிட்டோம்னா தண்ணி தொட்டுக்கிட்டு டக்குன்னு போயிடும். இப்போ பாருங்கள் நல்லா போகுது. நம்ம இதை காய விட்டுட்டோம்னா போகாது. எப்போதுமே பெயிண்ட் அடிக்கும்போது நம்ம இந்த மாதிரி இடத்த நம்ம க்ளீன் பண்ணிடணும்.
வந்து இந்த பக்கத்தில், அதாவது அதுக்கு எதிர்பக்கமாக இருக்கிற இடத்துல வந்து லைட்டாக அந்த மாதிரி கரைப்பட்ட மாதிரி இருந்தது. அது வந்து லைட்டாக நம்ம தீத்தினா போல். சரி, நான் அதையுமே அந்த மாதிரி வந்து குத்தி வச்சுருக்கேன். இதையுமே அந்த மாதிரி பெயிண்ட் பண்ணுற வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து வீடியோவில் லைட்டாக காமிப்போன்னு உங்கள்கிட்ட நான் காட்டியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். அவ்வளோதான். இது வந்து நம்ம ரொம்ப பெருசாக எடுத்து விட்டோம்னா அப்படியே தெரியும். அதனால் இந்த மாதிரியோட நான் அப்படியே விட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா சுற்றி பட்டுனதெல்லாம் நல்லா வந்து தொடச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல இந்த சுவிட்ச் போர்டு கடையிலே பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் அந்த வண்டி விடுறேன்ட்டு எல்லாம் கொஞ்சம் கரை பண்ணி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் கொஞ்சம் நான் இந்த பெயிண்ட்டுக்கு அந்த ப்ரெஷ்ஷில் ஒட்டிகிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, அதை மட்டுமே நான் வந்து அப்படியே லைட்டாக தீர்த்தி விட்டுட்டேன். ஏன்னா அந்த மீதி இருக்கிற பெயிண்ட்ஸ் வந்து நமக்கு அந்த கலரே கிடைக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் நம்ம கடையில் வாங்கினாலுமே இது மாதிரி கிடைக்கிறது தண்ணி கலந்து கரெக்டான அளவு கொண்டு வரணும். அப்போ தான் அந்த சேம் கலராக நமக்கு இருக்கும். அதனால தான் நான் வந்து எண்ணெய் கரைப்பட்டதுனால திரும்ப அடிக்கணுன்றதுனால நான் ரொம்ப வந்து யூஸ் பண்ணாமல் நான் அதை மிச்சப்படுத்தி வச்சுருக்கேன். இன்னொரு தடவை வந்து நம்ம அது பெயிண்ட் பண்ணி அது மேலே பார்த்தா தான் நமக்கு கரெக்டாக வருதான்னு தெரியும். அதையும் பார்த்துட்டு தான் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாவே காஞ்சி போச்சு. லைட்டாக வந்து இந்த கலருக்கும் அந்த கலருக்கும் டிஃப்ரெண்ட் தெரியுது. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் கலர் எல்லாமே கொஞ்சம் மறைஞ்ச மாதிரி தான் இருக்குது. இப்போ தான் நல்லா காஞ்சிட்டு வருது. அந்த இடத்துல நான் நிறைய வந்து கோட்டிங், இந்த இடத்துல நிறைய நான் கோட்டிங் அடித்ததுனால இந்த இடம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் நல்லா வந்து பிரைட்னஸ் கொஞ்சம் நல்லா தான் தெரியுது. அவ்வளோ மோசமாக இல்லை. இது வந்து நான் ஆடியோ வீடியோவும் சேர்த்து எடுத்துகிட்டு இருக்கேன். பக்கத்தில் வேலை நடக்கிறதுனால லைட்டாக சத்தம் கேட்டுகிட்டே இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு பாருங்கள். கீழே பார்த்தீங்கன்னா இந்த இடமே நல்லா வந்து காஞ்சி தான் தெரியுது. கொஞ்சம் ஈவனாக தான் இருக்குது. இருந்தாலும் வந்து நான் இன்னொரு தரம் அந்த மாதிரி அடிக்கலாமா, மேலே லைட்டாக ஒரு கோட்டிங் மாதிரி லைட்டாக கொடுக்கலான்னு நினச்சிட்ருக்கேன். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டாக தெரியும். இந்த கோடு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல என்னால் ரொம்ப சுரண்ட முடியல. மேலே சுரண்ட இடம் வந்து கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா இந்த லைட்டாக அந்த ஆழ்கரை மட்டும் லைட்டாக தெரியுது பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இது மேலே நான் வந்து இன்னும் ஒரு 2-3 தடவை ப்ரெஷ்ஷை வந்து கோட்டிங் கொடுத்தோம்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓரளவுக்கு நம்ம வீட்டிலே சரி பண்ணிக்கிறதுக்கு ஓகேன்ற மாதிரி தான் இருக்குது. நீங்களுமே இது மாதிரி எதுவும் கரை அது மாதிரி இருந்தால் நம்மளே சரி பண்ணிக்கலாம். செலவு பண்ணாமல் எப்படி பெயிண்ட் அடிக்கிறதுனா இதோடைய இதுவே நம்ம ஈஸியாக அடிச்சுக்கிட்டோம் இல்லையா, அதுதான் ரொம்ப செலவாகாமல். இன்னொரு வீடியோ நல்ல வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.